الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء ومن يشرك بالله فقد افترى إثما عظيما. وقال نبينا صلى الله عليه وسلم: ولا طير ولا هامة ولا صفر، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கிற அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நம் வாழக்கூடிய இந்த உலகத்திலே அல்லாஹ் தஆலா நமக்கு பல்வேறு பாக்கியங்களை வழங்கியிருக்கிறான். அந்த பாக்கியங்களில் மிக உன்னதமான பாக்கியம் என்று சொன்னால் அது ஈமானுடைய பாக்கியமாக இருக்கிறது. ஈமான் என்றால் என்ன? அல்லாஹ் ஒருவன் என்று நம்பி அவனுக்கு யாரும் இணை இல்லை என்றும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹினுடைய திருத்தூதராக இருக்கிறார்கள் என்று உள்ளத்தால் ஒரு மனிதன் நம்பி தன்னுடைய வாழ்க்கையிலே செயல்படுவதற்கு ஈமான் என்பதாக சொல்வான். இன்றைக்கு மனித வாழ்க்கையிலே மனிதர்களாக முஸ்லிம்களாக வாழக்கூடிய நாம் இந்த ஈமானுடைய விஷயங்களிலே பல்வேறு விதமான ஏற்றத்தாழ்வுகள் இருந்து கொண்டிருக்கிறது. சில நேரங்களிலே சொற்களால் அல்லாஹ்விற்கு இணை வைத்துக் கொண்டிருக்கிறோம். சில நேரங்களிலே நம்முடைய செயல்களால் அல்லாஹ்விற்கு இணை வைத்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுவான், வமா யுமினு அக்ஸருஹும் இல்லா பில்லாஹி வஹும் முஷ்ரிகூன்.
ஈமான் கொண்ட மக்களிலே அநேக மக்கள் இப்படி இருக்கிறார்கள், அல்லாஹ்விற்கு இணை வைக்கக்கூடியவர்களாக. அருமையானவர்களே, இந்த ஆயத்தை யோசிக்க வேண்டும். இந்த ஆயத்து மாற்று மத அன்பர்களை பார்த்து சொன்ன வசனம் அல்ல, இறை மறுப்பாளர்களை பார்த்து சொன்ன ஆயத்து அல்ல. இது முஸ்லிம்களை பார்த்து, அல்லாஹ் ஈமான் கொண்ட நபர்களை பார்த்து சொன்ன வசனம். நீங்கள் அநேக மக்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்விற்கு இணை வைத்த நிலையில் இருக்கிறீர்கள், அல்லாஹ்விற்கு இணை வைத்த நிலையில் இருக்கிறீர்கள். இந்த ஆயத்தினுடைய அர்த்தம் என்ன? முஸ்லிம்களாகிய நாம் பல நேரங்களிலே நம்முடைய சொற்களால் அல்லாஹ்விற்கு இணை வைத்து விடுகிறோம், பல நேரங்களிலே நம்முடைய செயல்களால் அல்லாஹ்விற்கு இணை வைத்து விடுகிறோம். இதைத்தான் அல்லாஹ் தாலா திருமறையிலே சொல்லி காட்டினான். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள், என்னுடைய சமூகத்திலே ஷிர்க் இருக்கிறதே எறும்பு ஊறுவதை போல ஊறும் என்பதாக சொன்னார். எப்படி எறும்பு கண்ணுக்கு தெரியாத ஒரு வஸ்துவோ, தூரத்தில் பார்க்கிற போது கண்ணுக்கு தெரியாது, ஆனால் கடித்தால் வலிக்கிறது, அதுபோல ஷிர்க் இருக்கிறது, அதை நீங்கள் கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு என்னுடைய சமூகத்திலே அது ஊர்ந்து வரும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காண்பித்தாங்க. அருமையானவர்களே, அந்த வகையில் தான் இந்த சஃபருடைய மாதம் இருக்கிறது. உம்மத்து முஸ்லிம் சமூகத்திற்கு மத்தியிலே பல்வேறு விதமான தவறான புரிதல்கள் இருக்கிறது. சஃபருடைய மாதம் பீடை பிடித்த மாதம் என்று தவறான புரிதல்கள் இருக்கிறது. அதே போல முஸ்லீம் சமூகத்திடத்து கூட பல முஸ்லீம் மக்களிடத்தில் இன்னும் மூட நம்பிக்கைகள் இருந்து கொண்டிருக்கிறது. பல முஸ்லிம் மக்களிடத்திலே இன்னும் சடங்கு சம்பிரதாயங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, இஸ்லாத்திற்கும் மூட நம்பிக்கைக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. இஸ்லாத்திற்கும் மூட நம்பிக்கைக்கும் சடங்கு சம்பிரதாயத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்பதை நாம் விளங்க கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, அல்லாஹ் தாலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மூட நம்பிக்கைகள் சம்பந்தமாக தன்னுடைய சஹாபாக்களை பெருமானார் பலவிதமாக எச்சரித்திருக்கிறார்கள். எப்படியாவது சஹாபாக்களிடத்தில் இந்த மூட நம்பிக்கைகள் வந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹுடைய தூதர் பல கட்டங்களிலே சஹாபாக்களை எச்சரித்திருக்கிறார்கள். ஆரம்ப கால மக்களிடத்துல இந்த சஃபர்னுடைய மாதம் பீடை மாதம் என்பதாக இருந்தது. சஃபர்ன்னு சொன்னா கரித்தல் என்பதாக அர்த்தம். அப்போ பீடை மாதம் என்பதாக முன்னோர்கள் யோசித்துக் கொண்டிருந்தார்கள். என்ன பீடை? இந்த மாதத்துல எந்த விதமான திருமணமும் செய்யக்கூடாது. ஏன்? எந்த திருமணம் செய்தால் அது நீடிக்காது. எந்த விதமான நல்ல காரியங்களும் செய்யக்கூடாது. சஃபருடைய மாதத்துல எந்த நல்ல காரியம்? ஒரு விஷயத்தை யோசிக்க வேண்டும். முஸ்லீம் சமூகம், ஒரு மனித சமுதாயம் தோன்றியது முதல் சில சமூகத்தாரிடத்தில் இப்படி இருந்தது. இன்ன மாதம் பீடையாக இருந்தது, இன்ன வாரங்கள் பீடையாக, இன்ன நாட்கள் பீடை என்பதாக சில சமூகத்தில் இருக்கிறது. இன்னைக்கும் கூட செவ்வாய்க்கிழமை என்று சொன்னால் அது ஒரு பீடை பிடித்த நாளாக அந்த நாளிலே எந்த நல்ல காரியம் முஸ்லீம் சமூகம் கூட செய்வது கிடையாது. ஒரு நிக்கா போன்ற காரியம் இருக்கிறது, செவ்வாய்க்கிழமை வைப்பது கிடையாது. ஏன்? நம் சமூக மக்களிடத்தில் கூட இந்த செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை போன்ற கிழமைகள் இருக்கிறது, அதில் நல்ல காரியம் செய்யக்கூடாது என்கிற விஷயம் ஆழமாக பதிந்திருக்கிறது. அருமையானவர்களே, இஸ்லாத்திலே அப்படிப்பட்ட பீடை என்பது ஒன்றும் கிடையாது. எல்லா நாட்களும் சரிசமம், எல்லா மாதங்களும் ஒன்று போலதான். அல்லாஹுடைய தூதர் ஆரம்ப மக்களிடத்திலே சஃபருடைய மாதம் பீடையுடைய மாதமாக கருதினார்.
ஆரம்ப கால அரபு மக்களிடத்துல ஷவ்வாலுடைய மாதம் பீடை மாதமாக கருதினாங்க. ஏன் ஷவ்வால் என்று சொன்னால் நீங்குதல் என்பதாக அர்த்தம். ஷவ்வாலுக்கு நீங்குதல் என்பதாக அர்த்தம். அப்போ இந்த மாதத்திலே நல்ல காரியங்கள் செய்ய மாட்டாங்க, நிக்கா செய்ய மாட்டாங்க. ஏன் நிக்கா செய்தால் அந்த நிக்காஹ் நீடிக்காது என்பதாக ஷவ்வாலுடைய மாதத்துல செய்ய மாட்டாங்க. உலமாக்கள் கிதாபுகள் எழுதுறாங்க, ஏங்க அரபுகள் ஆரம்ப கால அரபுகள் ஷவ்வால்ல நிக்கா செய்ய மாட்டாங்க, ஷவ்வால்ல நல்ல காரியங்கள் பண்ண மாட்டாங்கன்னு சொன்னா இரண்டு விதமான கருத்துக்கள் எழுதுறாங்க. முதலாவது கருத்து, ஷவ்வாலுடைய மாதம் நீங்குதல் என்கிற அர்த்தம் குறிக்குது, அதனால என்ன நல்ல காரியம் செஞ்சாலும் அந்த மாதத்திலே நீடிக்காது என்பதற்காக வேண்டி ஷவ்வாலுடைய மாதத்திலே எந்த நல்ல காரியமும் செய்ய மாட்டான். இரண்டாவது கருத்து சொன்னாங்க, ஷவ்வாலுடைய மாதத்தில் தான் அரபினுடைய முன்னோர்கள்ல அநேகம் பேர் மூத்தானாங்க. எப்படி நம்முடைய உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கொரோனாவினுடைய காலத்தில் நம்முடைய சமூகம் சார்ந்த அத்தனை மக்கள் கொத்து கொத்தாக மூத்தானார்களோ, அதுபோல அரபுனுடைய காலத்தில் ஒரு ஷவ்வாலுடைய மாதம் வந்தது. அந்த மாதத்தில் பல்வேறு முஸ்லிம்கள், பல்வேறு அரபு மக்கள் மூத்தானாங்க. அதனால் அரபுகள் என்ன நினைச்சிட்டாங்க, இந்த ஷவ்வாலுடைய மாதம் பீடை மாதம், எனவே இந்த மாதத்தில் நாம் எதுவும் செய்யக்கூடாது என்பதற்காக வேண்டி ஷவ்வாலுடைய மாதத்தை அது பீடை மாதம் என்பதாக கருதினாங்க. அருமையானவர்களே, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, அந்த அரபு மக்களிடத்திலே புரிய வைப்பதற்காக வேண்டி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா விளக்கி சொன்னார்கள், ஷவ்வாலுடைய மாதம் பீடை மாதம் அல்ல, ஷவ்வாலுடைய மாதம் பீடை மாதம் அல்ல. எனக்கும் பெருமானாருக்கும் நிக்காஹ் முடிந்தது ஷவ்வாலுடைய மாதம். நானும் பெருமானாரும் இல்லற வாழ்க்கையை ஆரம்பித்தது ஷவ்வாலுடைய மாதம். ஷவ்வாலுடைய மாதம் பீடை மாதம் அல்ல. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், பெருமானாருடைய மனைவிகளில் நான் தான் மிகவும் பாக்கியம் உள்ளவன் சொன்னான். நான் தான் மிகவும் பாக்கியம் உள்ளவள். அருமையானவர்களே, காரணம் சொன்னாங்க, ஏன் பெருமானாருக்கு மிகவும் பிரியமானவள் நான் சொன்னாங்க. பெருமானாருக்கு அதிகமான அந்த மனைவிமார்களில் மிகவும் பாசம் வைத்தவர்கள், மிகவும் பிரியத்திற்குரிய மனைவி யாருன்னு சொன்னா அது நான் தான் இருக்கிறேன் என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா காரணம் சொன்னாங்க. இரண்டாவது காரணம் சொன்னாங்க, ஏன் நான் பிரியமுள்ளவள் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னோடு இருக்கும்போது வஹி இறங்கி இருக்கிறார். வேறு மனைவிமார்களோடு இருக்கும்போது வஹி இறக்கப்படலை, ஆனால் என்னோடு ஒரே போர்வையில் நானும் அல்லாஹினுடைய தூதரும் இருக்கிற போது அது வஹி இறங்கி இருக்கிறது என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லி காண்பித்தாங்க. மூணாவது காரணம் சொன்னாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய முகத்திற்கும் மார்பிற்கும் நடுவில் தான் வஃபாத்தானாங்க. அல்லாஹ்வுடைய தூதனுடைய ரூஹ் எப்படி பிரிந்தது? என்னுடைய முகத்திற்கும் மார்பிற்கும் மத்தியிலே அவருடைய திருமுகங்கள் என்னுடைய கையில் ஏந்திய வண்ணமாக என்னுடைய மடியில் தான் பெருமானுடைய மௌத்து பிரிந்தது. இந்த பாக்கியம் எந்த மனைவிமாருக்கும் கிடைக்கல. சரி, நீங்க சொல்லுகிற மாதிரி ஷவ்வாலுடைய மாதம் பீடை மாதமாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்கள் மிகவும் பாக்கியம் உள்ளவளாக நான் இருக்கிறேன். எனக்கு எப்பங்க நிக்கா முடிஞ்சது? ஷவ்வாலுடைய மாதத்திலே என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த அரபு மக்களிடத்திலே பீடை என்பது கிடையாது, மூட நம்பிக்கைகள் என்பது கிடையாது, அந்த மக்களுக்கு தெளிவாக விளக்கி சொன்னான். அருமையானவர்களே, அதுபோலதான் இன்றைக்கு சஃபருடைய மாதம் அது பீடை பிடித்த மாதம். எந்த நல்ல காரியங்களும் நாங்கள் செய்ய மாட்டோம். இந்த மாதத்திலே எந்த நல்ல விஷயங்களையும் நல்லறங்களையும் நாங்கள் இயற்ற மாட்டோம். சஃபருடைய மாதத்திலே நல்ல காரியங்கள் செய்தால் அது நடக்காது, சஃபருடைய மாதத்திலே நல்ல காரியங்கள் செய்தால் அது நீடிக்காது என்கிற மூட நம்பிக்கைகளும் இஸ்லாத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது என்பதாக சொன்னாங்க. அருமையானவர்களே, மார்க்கத்தில் ஷரியத்தில் பீடை என்று சொன்னால் அது இரண்டு விஷயத்தில். பீடை என்று சொன்னால் அது இரண்டு விஷயத்தில். ஒன்று, பாவம் செய்யக்கூடிய அந்த நேரம் அது பீடை பிடித்த நேரம். இரண்டாவது, பாவம் செய்த அந்த இடம் அது பீடை பிடித்த இடமாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனிலே ஆது கூட்டத்தார்களை அழித்து விட்டு குர்ஆன்ல சொல்லி காட்டுவான், அவர்கள் அழிக்கப்பட்ட அந்த நேரம் இருக்கிறதே அதுதான் பீடை பிடித்த நேரம் சொல்றான். ஆது சமூகத்தினர் அழிக்கப்பட்ட நேரம் தான் பீடை பிடித்த நேரம். அந்த மக்கள் பாவம் செய்து அல்லாஹ்விற்கு மாறு செய்து அல்லாஹினுடைய அதாவை வாங்கி கட்டி கொண்டார்களே, அந்த நேரம் தான் பீடை பிடித்த நேரம். எனவே மார்க்கத்தில் ஷரியத்தில் பீடை என்று சொன்னால் அது பாவம் செய்யப்பட்ட நேரம், அது பாவம் செய்த இடமாக இருக்கிறது. இந்த இரண்டை தவிர வேற எதிலும் பீடை என்பது கிடையாது. எந்த நாட்களிலும் பீடை என்பது கிடையாது, எந்த வாரங்களிலும் பீடை என்பது கிடையாது, எந்த வருடங்களிலும் பீடை என்பது கிடையாது என்பதாக நம்முடைய மார்க்கத்தினுடைய கோட்பாடு இதுவாக இருக்கிறது என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல கட்டங்களில் சஹாபாக்களை இந்த விஷயங்களிலிருந்து எச்சரித்திருக்கிறார்கள். மூட நம்பிக்கைகள் சஹாபாக்கள் அரபு மக்களிடத்திலே வந்துவிடக்கூடாது, சஹாபாக்களிடத்திலே வந்துவிடக்கூடாது என்று பல விஷயங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் கவனமாக இருந்தாங்க. சொன்னாங்க, ஒரு மனிதன் சகுனம் பார்த்து தன்னுடைய தேவையை விட்டும் அவனுடைய சகுனம் தடுக்குமையானால் அவன் அல்லாஹ்விற்கு இணை வைத்து விட்டான் சொன்னான். மன் ரத்ததுஹு அன் ஹாஜதிஹி ஃபகத் அஷ்ரக. யார் ஒருவன் சகுனம் பார்த்து அவனுடைய அந்த சகுனம் பார்த்ததின் மூலம் ஒரு காரியத்தை செய்ய போனான். இன்னைக்கு பலருட்டும் கூட இருக்குது, ஒரு பூனை குறுக்கால போயிட்டா நாம் சகுனம் பார்க்கிறோம், ஆஹா நல்ல காரியம் இல்லை போல தெரியுது, நாம் செய்யக்கூடிய விஷயங்கள்ல ஏதாவது ஒரு சங்கடம் வந்துவிடும் போல தெரியுது என்று ஒரு பூனை குறுக்கால போயிட்டா நம்முடைய மனசுல ஒரு சங்கடம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, யார் சகுனம் பார்த்து செய்ய போகிற காரியத்தை செய்யாமல் விட்டாருன்னு சொன்னா ஃபகத் அஷ்ரக, அவர் இணை வைத்து விட்டார் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காண்பித்தாங்க. அருமையானவர்களே, ஒரு கேலியான ஒரு செய்தியும் கிதாபுகள்ல எழுதுவாங்க. அக்பர் என்கிற மன்னர் இருந்தார். அந்த மன்னர் விழிக்கிற போது ஒரு நல்ல அமல் செய்யக்கூடிய ஒரு ஆளுடைய முகத்துல தான் முழிப்பாராம். ஏதாவது ஒரு இமாமை கொண்டு வாங்க, அவருடைய முகத்துல தான் நான் முழிப்பேன்னு சொல்லி. ஒரு நாள் அக்பர் விழிக்கிற போது ஒரு சவரை தொழில் செய்யக்கூடிய ஒரு மனிதனுடைய முகத்துல முழிச்சிட்டார். உடனே அக்பருக்கு மிகப்பெரிய கோபம், இவருடைய முகத்துல போய் நான் முழிச்சிட்டேனே, இன்னைக்கு நாள் முழுக்க எனக்கு வீணா போச்சேன்னு சொல்லி. அப்ப அக்பர் என்ன செய்யறாரா, அந்த சவரை தொழில் செய்யக்கூடியவரை அழைச்சு எல்லாரும் இவரை நீங்கள் கொண்டு போய் சிறையில் அடைங்கன்னு சொல்லி, இவரை கொண்டு போய் சிறையில் அடைங்க. அந்த சவரை தொழில் செய்யக்கூடியவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல.
ஏன் எந்த தப்பும் செய்யாத நம்மளை போய் சிறையில் அடைக்கிறாங்க? அக்பர்கிட்ட கேட்டார், ஏன் என்னை சிறையில் அடைக்கிறீர்கள் என்று சொல்லி. அக்பர் சொன்னாராம், உன்னுடைய முகத்துல முழிச்சிட்டேன், அதனாலதான் நீ சிறையில் அடைக்கப்படுறேன்னு சொல்லி. அவர் சொன்னாராம், நான் உங்க முகத்துல இத்தனை நாள் நான் நல்லா இருந்தேன், என்னுடைய குடும்பத்தோடு இருந்தேன், ஆனா உன் முகத்துல முழிச்சனாலதான் இன்னைக்கு நான் சிறைக்கு போறேன்னு சொல்லி சொன்னாராம். அருமையானவர்களே, அது கேலியாக சம்பவம் சொல்வார்கள். ஆக எந்த விதமான மூட நம்பிக்கைகள், சகுனம் என்பது கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அத்தீயரத்து ஷிர்குன்னு சொன்னாங்க. சகுனம் பார்த்தல் இருக்கிறது அது ஷிர்க் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் தெளிவா சொன்னாங்க. அப்போ விலங்குகளை வைத்து சகுனம் பார்ப்பது இது போல ஒரு விஷயங்களை அல்லாஹ்வுடைய தூதர் மிகவும் வன்மையாக கண்டித்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ சொன்னாங்க, லைஸ மின்னா ததையர் வலா துதையிர் பிஹி துதையிர் லஹு. யாரு சகுனம் பார்ப்பாரோ அல்லது யாருக்கு சகுனம் பார்க்கப்படுமோ இவர்கள் இரண்டு பேரும் லைஸ மின்னா, நம்மை சார்ந்தவர்கள் அல்ல என்பதாக சொன்னார். இவர் முஸ்லீமே கிடையாதுங்க. இவர் முஸ்லீமான மனிதராக இருந்தா, உண்மையான அல்லாஹ் மீது நம்பிக்கை இருந்தா இவர் சகுனம் பார்க்க மாட்டார். அல்லாஹ் மீது உண்மையான நம்பிக்கை இருந்தா இவர் சகுனம் பார்க்க மாட்டார். அல்லாஹ் மீது நம்பிக்கை இவருக்கு இருக்கும். என்ன நலன் நடந்தாலும் அது அல்லாஹ்வை கொண்டு, என்ன தீமை நடந்தாலும் அது அல்லாஹ்வை கொண்டு. இவருக்கு அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னு சொன்னா இவர் சகுனம் பார்க்க மாட்டார், இவரிடத்திலே மூட நம்பிக்கைகள் இருக்காது என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காண்பித்தாங்க. அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு கட்டங்கள்ல சஹாபாக்களை கண்டிச்சாங்க. ஒரு ஹதீஸ சொன்னாங்க, லா அதுவா, தொற்று நோய் என்பது கிடையாதுன்னு சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் தொற்று நோய் என்பது கிடையாது. அடுத்து சொன்னாங்க, வலா தீயரா, பறவை சகுனம் என்பது கிடையாதுன்னு சொன்னாங்க. அரபு மக்கள்கிட்ட பறவை சகுனம் ஒன்று இருந்தது. எப்படின்னு சொன்னா, வெளியே போகிற போது ஒரு பறவையை ஒண்ணு பறக்க விடுவாங்க. அது வலது பக்கமாக போனா நல்ல சகுனம், அது இடது பக்கமா போச்சுன்னு சொன்னா தன்னுடைய காரியத்தை செய்ய மாட்டான். இது மாதிரியான ஒரு விஷயம் அரபு மக்கள்கிட்ட இருந்தது. ஆரம்ப கால அரபு மக்கள்கிட்ட. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாம் வந்த பிறகு சொன்னாங்க, வலா தீயரா, பறவை சகுனம் என்பது கிடையாது என்பதாக சொன்னாங்க. மூணாவது சொன்னாங்க, வலா ஹாம்மா, ஆந்தை சகுனம் என்பது கிடையாதுன்னு சொன்னாங்க. அது என்னங்க ஆந்தை சகுனம்? ஹதீஸினுடைய விளக்கத்தில் எழுதுறாங்க முஹத்தீஸீன்கள், ஆந்தை சகுனம்னா என்னன்னு சொன்னா இரண்டு விதமான கருத்து இருக்கு. அக்கால அரபு மக்கள்கிட்ட தன்னுடைய வீட்டுக்குள்ள ஆந்தை வந்துருச்சுன்னு சொன்னா வீட்டுல உள்ளவர் யாராவது ஒருத்தர் போயிருவாருன்னு சொல்லி, யாராவது ஒருத்தர் மூத்தா போயிருவார். வீட்டுல இன்னைக்கும் கூட சில பேர் இப்படி யோசிப்பது உண்டு, வீட்டுல ஏதாவது ஒரு தவறான ஒரு காரியம் நடந்துருச்சுன்னு சொன்னா வீட்டுல ஏதாவது ஒரு கெட்டது நடக்க போகுதுன்னு சொல்லி. அப்ப சொன்னாங்க, ஆந்தை வீட்டுக்குள் வந்து விட்டால் யாராவது ஒருத்தர் மூத்தாகி விடுவார்கள் என்கிற எண்ணம் அரபு மக்கள்கிட்ட இருந்தது. இன்னொரு கருத்து சொன்னாங்க, யாராவது மௌத்தாகிட்டாங்கன்னு சொன்னா அவர்களுடைய ரூபத்தில் ஆந்தைகள் சுற்றி வரும் என்பதாக சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படிலாம் எதுவும் கிடையாதுங்க, வலா ஹாம்மா, ஆந்தை சகுனம் என்பது கிடையாது என்பதாக சொன்னாங்க. நான்காவது விஷயம் சொன்னாங்க, வலா சஃபர், சஃபருடைய மாதத்திலே பீடை என்பது கிடையாது என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. இந்த சஃபருக்கும் ரெண்டு விதமான கருத்து சொன்னாங்க. ஒன்னு, சஃபருடைய மாதத்திலே எந்த விதமான பீடையும் கிடையாது, எல்லா மாதத்தை போலவும் இதுவும் ஒரு நல்ல மாதம்.
ஏங்க இந்த சஃபருடைய மாதம் பீடை மாதமாக மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னா, சஃபரனுடைய கடைசியில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய் உற்றாங்க. சஃபரனுடைய கடைசியில தான் அல்லாஹ்வுடைய தூதர் நோய் உற்றாங்க. கடைசி புதன், அதனால தான் சொல்லுவாங்க ஒடுக்கத்து புதன் சொல்லுவாங்க. ஒடுக்கத்து புதனும் கிடையாது, ஒரு புதனும் கிடையாது. அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபர்ல நோய் உற்றாங்கன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் மௌத்தானது ரபியுல் அவ்வல்ல, மௌத்தானது ரபியுல் அவ்வல்ல. அப்போ சஃபர் பீடை பிடித்த மாதம் சொன்னா ரபியுல் அவ்வலும் பீடை பிடித்த மாதம் என்பதாக சொல்லணும். ஆனா ரபியுல் அவ்வலை நாம கொண்டாடுறோம், ஆனா சஃபருடைய மாதத்தை நாம கொண்டாடுவது கிடையாது. அருமையானவர்களே, அப்ப எந்த விதமான மூட நம்பிக்கைகளும் பீடை பீடை என்கிற எந்த மாதமும் கிடையாது. வலா சஃபர என்பதாக சொன்னாங்க. ரெண்டாவது கருத்து சஃபருக்கு சொன்னாங்க, எந்த விதமான பேய் பிசாசும் கிடையாது என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காண்பித்தாங்க. ஆக அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு கட்டங்கள்ல சஹாபாக்கள் இது மாதிரி விஷயங்கள்ல இருந்து அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரித்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, ஒரு நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடிமை பெண் மாரியா கிப்தியா, இந்த பெண்ணின் மூலமாக அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. ஆண் குழந்தை, ரொம்ப அழகான குழந்தை. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த குழந்தைக்கு யாருடைய பெயர் வச்சாங்கன்னு சொன்னா சொல்லும் போதே சொல்லி காட்டினாங்க, மில்லத்த அபீக்கும் இப்ராஹிம், என்னுடைய தந்தையான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பேரை வைக்கிறேன்னு சொல்லி இப்ராஹிம் என்பதாக பேர் வச்சாங்க. அதான் அல்லாஹினுடைய சோதனை. ஒரு 1.5 வருடத்துல அல்லாஹ் அந்த குழந்தையை எடுத்துக்கிட்டான். அந்த குழந்தை மௌத்தாகி போச்சு. குழந்தை மௌத்தான நேரத்துல சூரிய கிரகணம் ஏற்படுது. மௌத்தான நேரத்துல சூரிய கிரகணம். இப்ப சஹாபாக்கள்லாம் பார்த்தாங்க, அக்கால அரபு மக்கள்கிட்ட யாராவது பெரிய தலைவரனுடைய வீட்டுல யாராவது மூத்தாயிட்டாங்கன்னு சொன்னா ஒண்ணு சூரிய கிரகணம் ஏற்படும், இல்ல சந்திர கிரகணம் ஏற்படும். அப்ப இது வைத்து அரபு மக்கள் மூட நம்பிக்கைகள் பார்த்து கொண்டிருந்தாங்க. பெருமானாருடைய மகன் மூத்தானனாலதான் சூரிய கிரகணம் ஏற்பட்டது என்று மதினா முழுக்க பேச்சு. அல்லாஹ்வுடைய தூதர் நினைச்சிருந்தா இதை அப்படியே விட்டு இருக்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே எல்லா சஹாபாக்களும் ஒன்று கூட்டினாங்க. தன்னுடைய மகன் மௌத்தானது அடுத்த கட்டம். மௌத்தான விஷயத்தை மக்கள் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உடனே சஹாபாக்களை ஒன்று கூட்டினாங்க. ஒன்று கூட்டி சொன்னாங்க, இன்ன ஷம்ஸ வல் கமர ஆயத்தானி மின் ஆயாத்தில்லா, சூரியனும் சந்திரனும் அல்லாஹ்வினுடைய இரண்டு படைப்புகள்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, என்னுடைய தோழர்களே, சூரியனும் சந்திரனும் அல்லாஹ்வினுடைய இரண்டு படைப்பு. லா என் கசிஃபானி லி மௌத்தின் அஹதின் மினன் நாஸ், உங்கள ஒருத்தர் மௌத்தாவதற்காக வேண்டி சூரிய கிரகணம் ஏற்படாது, உங்கள ஒருத்தர் மௌத்தாவதற்காக வேண்டி சந்திர கிரகணம் ஏற்படாது. அல்லாஹினுடைய நாட்டம் சூரிய கிரகணம் ஏற்பட வேண்டும் என்பது, அல்லாஹினுடைய நாட்டம் சந்திர கிரகணம் ஏற்படும் என்று இருந்தால் அது நடக்கும் என்பதாக சஹாபாக்களுக்கு உணர்த்தினாங்க. எனவே என் மகன் மூத்தானதுக்காக வேண்டி சூரிய கிரகணம் ஏற்படலை, அப்படி எந்த விதமான மூட நம்பிக்கைகளும் கிடையாது என்பதாக அல்லாஹுடைய தூதர் சஹாபாக்களுக்கு உணர்த்தினாங்க. அருமையானவர்களே, அந்த மூட நம்பிக்கைகள்ல ஒன்றுதான் இன்றைக்கு ஜோசியம் பார்ப்பது. ஜோசியம் பார்க்கக்கூடிய விஷயம், மாற்று மத அன்பர்களை வைத்து ஜோசியம் பார்ப்பது அல்லது முஸ்லீம் நபர்களை வைத்து ஜோசியம் பார்ப்பது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் அதா அராஃபன், யார் ஜோசியக்காரரை நெருங்குவாரோ சொன்னாங்க, லா துக்பல் சலாத்தன் மின் அர்பஈன யௌமா, 40 நாள் அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொன்னாங்க. 40 நாட்கள் யார் ஜோசியக்கார சந்திச்சு அவனுடைய பேச்சை கேட்கறதல்ல. மன் அதா அராஃபன், யார் ஜோசியக்காரரிடத்திலே செல்லுவாரோ, லா துக்பல் சலாத்தன் அர்பஈன யௌமா, 40 நாள் அவனுடைய தொழுகையை ஏற்றுக்கொள்ளப்படாதுங்கன்னு சொன்னாங்க. தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அருமையானவர்களே, ஆக அவ்வளவு மோசமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்திருக்கிறார்கள். ஜோசியக்காரனுடைய விஷயத்தை கேட்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சொன்னாங்க, ஃபகத் கஃபர, ஒரு மனிதன் காஃபிர் ஆகிவிட்டான். பிமா அன்ஸல அலா முஹம்மத், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னவெல்லாம் அவர்கள் மீது இறக்கப்பட்டதோ அது எல்லாத்தையும் நிராகரித்தவனை போல யார் ஜோசியக்காரனுடைய பேச்சை கேட்பானோ, ஜோசியக்காரனுடைய பேச்சை கேட்டு யார் ஒருத்தன் செஞ்சான்னு சொன்னா அவன் பெருமானார் மீது இந்த மார்க்கத்தை நிராகரித்தது போல என்பதை அல்லாஹுடைய தூதர் சொல்லி காண்பித்தாங்க. ஆக அருமையானவர்களே, ஜோசியக்காரனுடைய விஷயங்களை கேட்பது, இது போல மூட நம்பிக்கைகள் இருப்பது, அவன் காபிராகிவிட்டான், அவனுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்பதாக அல்லாஹுடைய தூதர் சொல்லி காண்பித்தான். அதுபோலதான் மூட நம்பிக்கைகள் ஒரு விஷயம், இந்த வாஸ்து சாஸ்திரம் பார்ப்பது. வீடு கட்டுவதற்கு வாஸ்து சாஸ்திரத்தினுடைய புக்கை வச்சுக்கிட்டே சுத்துவாங்க. இன்றைக்கும் கூட முஸ்லீம் சமூகமும் இப்படி செய்கிறாங்க. வீடு வாசல் இந்த பக்கம் தான் இருக்கணும், வீட்டினுடைய ஜன்னல் இந்த பக்கம் தான் இருக்கணும், பாத்ரூம் இந்த பக்கம் தான் இருக்கணும். அருமையானவர்களே, பாத்ரூம் எந்த பக்கம் இருக்கணும்? மார்க்கம் சொல்லித் தருகிறது, நீங்கள் பாத்ரூமில் பைத்துல் கலா செல்லுகிற போது உங்களுடைய முதுகையோ உங்களுடைய முன்புறத்தையோ கிப்லாவை முன்னோக்கி இல்லாமல் இருக்க வேண்டும். ஆக இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் ஒரு பாத்ரூம் எப்படி அமைக்கப்பட வேண்டும், இது மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம வாஸ்து சாஸ்திரப்படி இன்னைக்கு வீடுகளை கட்டி கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களே, இது மூட நம்பிக்கைகள் உள்ள ஒரு விஷயம் என்பதாக சொல்லி காட்டினாங்க. ஆக அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல கட்டங்களில் சஹாபாக்களை இந்த மூட நம்பிக்கைகளை விட்டும் அல்லாஹுடைய தூதர் எச்சரித்திருக்கிறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய அவர்கள் சின்ன பிள்ளையா இருந்தாங்க, ஒரு 14 வயது வாலிப சஹாபி. அருமையானவர்களே, சின்ன பிள்ளைகளுக்கு அக்கீதாவை சொல்லிக் கொடுக்கணும். என்ன அக்கீதாவை அதை தெளிவான முறையில சொல்லிக் கொடுக்கணும். இன்னைக்கு மக்தப் மதரசாக்கள்ல ஏங்க அக்கீதாவுடைய பாடம் இருக்குது? ஒரு மனிதனுடைய சின்ன குழந்தையில உள்ளத்துல என்ன விதைக்கப்படுதோ அதுதான் மூத்து வரைக்கும். சின்ன குழந்தையில என்ன அக்கீதா விதைக்கப்படுகிறதோ அதுதான் மூத்து வரைக்கும். அதனாலதான் மக்தபினுடைய மதரசாக்கள்ல குழந்தையினுடைய பாட புத்தகங்கள்ல அக்கீதாவினுடைய விஷயங்களை கொண்டு வராங்க. நாம கேட்கலாம், எதுக்குங்க சின்ன பிள்ளைக்கெல்லாம் போய் இந்த அக்கீதாவெல்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டு வெறுமனே எஸ்எல் குரான் சொல்லி கொடுத்தா போதுங்களங்க? இல்லை இல்லை, குழந்தைகளுக்கு அக்கீதாவை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்கிற விஷயத்தில் ஆழமாக உலமாக்கள் சொல்லியிருந்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு அப்பாஸ் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. 14 வயது சஹாபியான இப்னு அப்பாஸ் சின்ன வயது சஹாபி கூப்பிட்டு சொன்னாங்க, இப்னு அப்பாஸ் அவர்களே, இதா சஅல்த ஃபஸ்அலில்லா, நீ என்ன கேட்டாலும் அல்லாஹ்ட்ட கேளுன்னு சொன்னாங்க. இதா சஅல்த ஃபஸ்அலில்லா, உனக்கு என்ன தேவையானாலும் அல்லாஹ்விடத்துல கேள். வ இதா ஃபஸ்தஈன் பில்லா, நீ உதவி தேடினால் அல்லாஹ்விடத்துல உதவி தேடு. மக்கள்கிட்ட போய் கையேந்தி நிற்காத, மக்கள்கிட்ட போய் உன்னுடைய சோதனைகளை சொல்லாத, உன்னுடைய தேவைகளை சொல்லாத. ஃபஸ்தஈன் பில்லா, அல்லாஹ்விடத்திலே உன்னுடைய உதவி தேடு என்பதாக சொன்னாங்க. சொல்லிவிட்டு சொன்னாங்க, ஃபஅலம், அறிந்து கொள் இப்னு அப்பாஸ் அவர்களே சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர், ஒட்டுமொத்த உலகம் செய்து சேர்ந்து உனக்கு ஒரு நன்மையை செய்ய நாடினால் அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் நடக்காதுன்னு சொன்னாங்க. ஒட்டுமொத்த உலகம் சேர்ந்து உனக்கு ஒரு நன்மை செய்ய நாடினால் அல்லாஹினுடைய நாட்டம் இல்லாமல் அது நடக்காது. மேலும் சொன்னார்கள், ஒட்டுமொத்த உலகம் சேர்ந்து உனக்கு ஒரு தீமையை விளைவிக்க நாடினால் அல்லாஹினுடைய நாட்டம் இல்லாமல் அது நடக்காது என்பதாக சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, சின்ன வயதான இப்னு அப்பாஸ் அவங்களுக்கு அல்லாஹுடைய தூதர் மிகப்பெரிய ஒரு கொள்கை சார்ந்த விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. முழு உலகமும் சேர்ந்தாலும் எதுவும் நல்ல நலவான காரியங்களை செய்ய நாடினால் அது நடக்காது, உனக்கு ஒரு தீமை செய்ய நாடினாலும் அது நடக்காதுன்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, இந்த அகீதாவினுடைய விஷயங்களை சரியான உள்ளத்துல புரிந்து கொண்டோம் சொன்னா நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு மூட நம்பிக்கையும் இருக்காது. மூட நம்பிக்கைகள், சகுனம் இதெல்லாம் ஏன் பார்க்கிறாரு? ஒரு மனிதர் அல்லாஹின் மீதான நம்பிக்கையில குறைபாடு இருக்குன்னு அர்த்தம். அல்லாஹின் மீதான நம்பிக்கையில அல்லாஹ் நாடினால் தான் நன்மை எனக்கு, அல்லாஹ் நாடினால் தான் எனக்கு சோதனை என்று ஒருத்தர் விளங்கிட்டாருன்னு சொன்னா அவருடைய உள்ளத்துல ஆழ பதிந்து விட்டது என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையில எந்த விதமான சகுனமும் பார்க்க மாட்டார், அவருடைய வாழ்க்கையில எந்த விதமான மூட நம்பிக்கையும் இருக்காது என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டினாங்க. ஆக வல்ல ரஹ்மான் இது போல அல்லாஹிற்கு இணை வைக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து நம் அனைவர்களையும் பாதுகாத்து அருள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.